Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி மீன் வாங்குறதுக்காக பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து சென்னை மெரினா பீச்சில் லைட் ஹவுஸ் பக்கத்தில் லெஃப்ட் கட் ஆகும். இந்த ரோடு ஒன் வே. இது லைட் ஹவுஸில் இருந்து பட்டினப்பாக்கம் பீச் வரைக்கும் இருக்கிற ரோடில் இடைப்பட்ட பகுதியில் இந்த Fish market இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்குள்ளேயும் நம்ம மீன் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வெளியிலையும் விற்கிறாங்க, அங்கேயும் நம்ம வாங்கிக்கலாம். பீச் கிட்ட போகணுன்னா போட்டில் நிறைய பேர் மீன் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர மீன் அப்படியே வலையிலேருந்து நமக்கு கேட்குறத எடுத்து தராங்க. சின்ன மீனுங்களும் வருது, பெரிய மீனுங்களும் வருது. இங்கே காலையில் ஏழு மணி போல் வந்தால் கூட போதும், அப்போ நிறைய மீன் கடைங்க போடுறாங்க. அங்கே மீன் கரவலை போட்டு மீனுங்களை பிடிக்கிறாங்க. இங்கே வந்தால் நமக்கு கார் பார்க்கிங் அந்த ஒன் வே ரோட்லேயே ஒன் சைடாக நிறுத்திக்கலாம். டூ வீலர் பார்க்கிங்கும் இருக்குது. அந்த மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளேயும் டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்க்கு பிரச்சனை இல்லை இங்கே வந்தால். நாங்கள் சண்டேயில் தான் வந்திருந்தோம். இன்றைக்கி நிறைய போட்டுங்க வர்றதை நாங்கள் பார்த்தோம். இப்போ கூட போட்டுங்க இன்னும் வந்துட்டே தான் இருக்குங்க. இங்கே இருக்க பில்டிங்க்கெல்லாம் அழகழகாக பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு நடுவில் தான் Fish market இருக்குது. இந்த போட்டில் திருக்க மீன் தான் நிறைய இருந்துச்சு. பெரிய திருக்க மீனுங்க, சின்ன திருக்க மீனுங்க இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இன்னொரு போட்டில் கவலை மீனுங்க வந்துருந்துச்சு, அதை வாங்கினோம். இதுதான் Fish market. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் இறால், சுறா மீனெல்லாம் வாங்கினோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.